அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது ஸ்வர்ண பரிபூரண விரதம். அதாவது இந்த ஜனவரி மாதம் 3ஆம் தேதியில இருந்து ஒரு 48 நாள் வலுவான ஸ்வர்ண பைரவ விரதம் நமது ஆசிரமத்தில் கடைபிடிக்க இருக்கிறோம். இந்த விரதமானது நாம் விரும்பக்கூடிய அனைத்து செல்வத்தையும் நாம் எப்படி அடைகிறது, அதற்கு உண்டான வலுவான தியான பயிற்சியை தான் நாம் விரதமாக கடைபிடிக்க போகிறோம். இதில் இந்த விரதத்தில் எல்லாரும் கலந்துக்கலாம். இது முழுக்க முழுக்க கட்டணம் இல்லாத ஒரு இலவச பயிற்சி. இதற்கான ஒரு சங்கல்பம், இதற்கான ஒரு விரத தொடக்க நாள் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி காலையில் 5:30லேருந்து 6:30க்குள்ள ஆன்லைன் விரத பயிற்சி தொடங்க இருக்கு. இதில் எல்லா அன்பர்களும் கலந்துக்கலாம். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சத்திய சங்கல்ப கயறு மகா சொர்ண பைரவருக்கு பூஜையில் வச்சு நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். அதை உங்களுடைய வலது கையில் கட்டிக்கிட்டு நீங்கள் விரதம் இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை நினச்சி விரதம் இருக்கணும். இப்போ சிலவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தேவைப்படும், சிலவங்களுக்கு மாதம் ஒரு 1 லட்ச ரூபா வருமானம் வேணும் அப்படின்னு ஆசை இருக்கும், சிலவங்களுக்கு மனைவி சொல் பேச்சு கேட்கணும்னு இருக்கும், சிலவங்களுக்கு தான் பையன் நல்லா படிக்கணும்னு இருக்கும், சிலவங்களுக்கு எனக்கு சரியாகவே தூக்கம் வரல, என் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் போதும்னு இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆசை இருந்தாலும் அதை பரிபூரணமாக 48 நாளையில் அடையக்கூடியது தான் இந்த மகா ஸ்வர்ண பைரவ விரதம். இந்த விரதத்திற்கு பக்தர்கள் அனைவரையும் நமது திருமூலர் ஆசிரமம் அன்போடு அழைக்கிறது. அதனால் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்தமாகிய 5:30க்கு இந்த பூஜை தொடங்க இருக்கு. அன்பர்கள் அனைவரும் கலந்துக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் நடக்கும்.
அதனால் அன்பர்கள் அனைவரும் கலந்துக்கோங்க. இதில் கலந்துக்கிடக்கூடியவங்க நம்ம ஆசிரமத்துடைய வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுடைய செல்ஃபோனை பதிவு பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இந்த ஆன்லைன் வகுப்பிற்கான லிங்க் வரும். அது மூலமாக இந்த விரதத்தை நீங்கள் தொடங்கலாம்.